வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் கம்பெனியோட வேலை தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 4 லட்சம் வரைக்கும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. டிகிரி கூட தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் இந்த வேலை ஜாப் செட் ஆகும், ஸோ டிகிரி கூட தேவையில்லைன்னா ஸோ அப்படி என்ன வேலையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஸோ சூப்பரான வேலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கே அப்படின்றத பார்த்துருவோம். பிரபல நிறுவனமான வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்திங்கன்னா பணியாற்ற ஆட்கள் தேவை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வாகும் நபர்கள் தொடக்கத்திலேயே ஆண்டுக்கு 4 லட்சம் வரை சம்பளம் வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது 33,333 ரூபா சம்பளம் கிடைக்கும் மாதத்துக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிகிரி வந்து முடித்தவர்களுக்கு கூட விண்ணப்பிக்கலாம், யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலான்றதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஏசெட் இந்தியா என்பது நம் தமிழ்நாட்டில் செயல்பட வரும் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாகும். ஐடி உட்பட பிற தனியார் நிறுவனங்களில் மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் தேவையான ஆட்களை ரெக்யூர்மெண்ட் செய்து வருகிறது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தில் தற்போது புதிய பணி குறித்து அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியாக இருக்குது. அதன்படி எஸ்ஏசெட் இந்தியா எனும் நிறுவனத்தில் தற்போது data analytics train data analytics training பணிக்கு ஆட்கள் தேவை அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன் அனுபவம் வேணுமா அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இந்த பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து கணிதம், புள்ளியியல், எக்கனாமிக்ஸ் அல்லது தொடர்பான துறையில் டிகிரி முடித்திருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து கட்டாயம் இல்லை. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் முடித்திருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ யார் வேணுமானாலும் விண்ணப்பலாம். அதாவது ஒரு வேலை டிகிரி முடிக்காமல் இருந்தாலும் கூட பரவாயில்ல அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேசிக் படித்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி விண்ணப்பம் செய்வதற்கு ட்ரைனிங், அனலிட்டிக்ஸ் ஸ்கில், பிரச்சனைகள் தீர்க்கும் திறன் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் டக்கு டக்குன்னு கற்றுக்கிற திறன் இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் எக்ஸஸ் தெரிந்திருக்க வேண்டும். மைக்ரோசாஃப்ட்டு எக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இப்போ எல்லாருக்குமே தெரியுது. ஸோ குறிப்பாக அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் பைலட் டபுள் உள்ளிட்டவை தெரிந்திருக்க வேண்டும். மேலும் எக்ஸ்யூஎஸ் டேட்டா பேஸ் கொயரிங் தெரிந்து வைப்பது, data visualisation tools Power BI tabulation உள்ளிட்ட தெரிந்திருக்க வேண்டும். அதுபோல் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்கள் பைத்தான் அல்லது ஆர் தெரிந்திருக்க வேண்டும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாவா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கற்றுருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ C++ இல்லை வந்து பார்த்திங்கன்னா பைத்தான் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அல்லது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் அதாவது C+ தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணிக்கு வந்து தேர்வாகும் நபர்கள் ஆண்டுக்கு 4 லட்சம் வரை சம்பளம் கிடைக்கும். அதாவது இது ஸ்டார்டிங் ரேஞ்சு தாங்க சம்பளம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடுதலாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் மேக்ஸிமம் 33,000 சம்பளம் சொல்லியிருக்காங்க. ஸோ பணிக்கு தேர்வாகும் நபர்கள் ரிமோட் முறையில் அதாவது ரிமோட் முறையில் வேலை செய்யலாம். அதாவது அலுவலகம் செல்லாமல் வீட்டில் இருந்தபடியே வேலை செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருந்து அதாவது மேக்ஸிமம் அவங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரைனிங் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் எஸ்ஏசெட் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வழியாக விண்ணப்பம் செய்யலாம். இது வந்து கணக்குக்கு கவர்மெண்ட் வேலை மாதிரி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். விண்ணப்பம் செய்வதற்கு கடைசி தேதி எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் எப்போதும் வேண்டுமானாலும் விண்ணப்பலாம். தேதி முடிவுக்கு வரலாம் என்பதால் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம்ன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ பணி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மற்றும் விண்ணப்பம் செய்ய லிங்க் அழுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றும் இல்லைங்க, லிங்க்கு எஸ்ஏசெட் இந்தியா அப்படின்ற ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னாவே நீங்கள் இந்த லிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இது அப்ளை பண்ணுறது தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ வேறு அடுத்த ஒரு சூப்பரான ஜாபில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.